வணக்கம். கும்பகர்ணனை பற்றி பார்த்துட்டு வந்தோம். அவருடைய முன்னோர்கள், அவன் தவம் இருந்தது, அவன் வரம் பெற்றது, அவன் தூங்க போனதெல்லாம் பார்த்தோம். இப்போ யுத்தம் தொடங்கிருச்சு. சீதை இருக்கிற இடத்த ராமன் கண்டுபிடிச்சி யுத்தத்துக்கு தூது அனுப்பி எல்லாம் பண்ணியாச்சு. யுத்தம் வந்துருச்சு. யுத்தத்தில் தோல்வியும் கண்டுட்டான். உடனே என்ன பண்ணா raavanan, தம்பி எழுப்ப சொன்னான். தம்பி எழுப்புறதுக்கு போனாங்க. இந்த தம்பி எழுப்புறதுக்கு போகிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. யானைகளையும் குதிரைகளையும் கொண்டு மிதிக்க விடுவாங்களாம். இப்போ நம்ம ஊரில் நம்ம வீட்டில் யாராவது தூங்குனா தட்டி எழுப்புவோம், தண்ணியை ஊற்றி எழுப்புவோம், அவ்வளோதானே. இங்கே எப்படி எழுப்புறாங்க, இவனுக்கு பின்னாடி என்ன வரப்போகுதுங்கிறத சொல்கிற மாதிரி பாடலில் சொல்கிறாரு கம்பர். உறங்குகின்ற kumbakarna உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்றுகான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போன்ற விற்பிடித்த காலதூதன் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனிக்கிடந்துறங்குவாய். இந்த உலக்கையை கொண்டு குத்துறப்ப இப்படி பாட்டு பாடுவாங்கல்ல, உலக்க பாட்டுன்னு சொல்லி, அது மாதிரி பாடுறாங்க. உறங்குகின்ற kumbakarna அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பாட்டு சந்தா அமைஞ்சிருக்கும். எழுப்பியாச்சு. எழுப்பின உடனே எந்திரிச்சு என்ன செஞ்சானா, ரெண்டு வண்டி சோறு, ரெண்டு மாடு எல்லாம் அது எல்லாத்தையும் சாப்பிட்டு பசியை உண்டாக்குனானாம். அதாவது அதெல்லாம் அப்பிடைசரான், இனிமேல் தான் சாப்பாடு இருக்கான். பாதியில் எழுப்பிட்டாங்க. அவன் ஆறு மாதம் தூங்கினா தான் அவனுக்கு முழு பலன் கிடைக்கும். பாதியில் எழுப்பிட்டாங்க. இப்போ போனான். போன உடனே ஒரு கேள்வி கேட்டான், இன்னும் சீதையை நீ விடலையா அப்படின்னு கேட்டான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ யுத்தத்துக்கு போகணும். இல்லைன்னா தப்பு, செய்யக்கூடாது. நாம் யார்? பெரும் வரம் பெற்றவர்கள். கேவலம் மனுஷன் பொண்டாட்டி போய் போய் தூக்கிட்டு வரலாமா? ராவணனோடு வாதாடுறாங்க. பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானிடரை நன்று நம குற்றம். ரொம்ப நல்லா இருக்கு பேசுறதெல்லாம், மானம் பற்றி பேசுறது, வீரம் பற்றி பேசுறது, அடுத்த முண்டாட்டி போய் தூக்கிட்டு வர்றதா, இதுதான் பெரிய சிறப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். உடனே raavanan கோவம் வந்துடுது. இந்த பார், யுத்தத்துக்கு போகிறதுனா போ, இல்லைன்னா என்ன செய்யறது, இங்கனுக்குள்ளேயே உன்னை கொன்னு விடுவேன் சொல்லிட்டு, எப்படி விபீஷணனை அடித்து விரட்டினானோ அது மாதிரி இங்கனுக்குள்ளே கோவத்தில் பேசுகிறாங்க. அதுவும் விபீஷணன் முதல்ல போயிட்டான். அனுமனுடைய பெருமையை சொன்னான், அதனால் அவனை வீட்டை விட்டு விரட்டி விட்டான், அரண்மனையை விட்டே. மானுடர் இருவரை வணங்கி மற்றும் அக்கூனுடர் குரங்கை கும்பிட்டு வாழ்தல் ஊனுடை உனக்கும் உம்பிக்குமே கடன். யானது முடிக்கியால் எழுதி போதியால் போ, நீயும் உங்கள் தம்பிக்கும் அவனும் என்ன வேலை, எப்போ பார்த்தாலும் அந்த ராமனையும் அந்த குரங்கையும் பாராட்டுறதா வேலை, நான் செய்ய முடியாது அப்படின்ட்டான். அப்போ kumbakarnan எழுந்து, சரி நான் புறப்படுறேன்னா யுத்தத்துக்கு போகிறேன், ஆனால் நான் திரும்பி வர மாட்டேன். மரணத்தை தெரிந்து கொண்டு யுத்தத்துக்கு போனவர்கள் ரெண்டே பேர் தாங்க. ramayanam த்தில் kumbakarnan, பாரதத்தில் கர்ணன். அதனால் நன்றி எறிதலில் சிறந்தவர்கள் கர்ணனா கும்பகர்ணனா நாங்கள் பட்டிமன்றம் போடுவோம். யுத்தத்துக்கு போகிறேன், நான் இறந்த பிறகாவது அண்ணா நீ சீதையை விட்டுட்டு நீ நல்லா இருக்கணும் சொல்லிட்டு யுத்தத்துக்கு புறப்படுறாங்க. யுத்தத்துக்கு அவன் வருகிற போது அவன் ஆயிரக்கணக்கான குதிரைகள் அவனை தேர் எழுதிட்டு வருது. அவன் உருவத்தையும் அதையும் பார்த்து படைகள் கதிகலங்கி ஓடுது. ராமா உடனே விபீஷணன்ட்ட கேட்குறான், இது யாரு? ராவணனுக்கு பின் பிறந்தவன், எனக்கு முன் பிறந்தவன், எங்கள் அண்ணன், பாசமுடையவன், நல்லவன். நான் போய் அவன்கிட்ட பேசி பார்க்கட்டுமா? தாராளமாக போய் பேசிப்பார். இப்போ பேசிப்பார், கூப்பிட்டா வா, நான் நம்மோட கூப்பிடு, வந்தால் வந்துடட்டும். இப்போ போகிறான். போன உடனே விபீஷணனை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டாங்க. இவன் எவ்வளோ பெரிய உருவம் பாருங்க, மடியில் வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு, தம்பி பரவாயில்ல, நீயாவது அங்கே இருக்கிற, நல்லாரு. இப்போ விபீஷணன் கேட்டான், அண்ணா நீங்கள் அண்ணனுக்கு எடுத்து சொன்னீங்களா? சொன்னேன், அவர் கேட்கல. அப்போ ஒன்று செய்யுங்களேண்ணே, நீங்களும் என் கூட வந்துருங்களேன், ராமன்ட்ட வந்துட்டீங்கன்னா அடுத்த பட்டாபிஷேகம் உங்களுக்கு பண்ணிடலாம். அப்போ அவன் சிரிச்சான், நல்லா இருக்குன்னு நீ சொல்கிறது. நம்முடைய அண்ணன் இருந்த அந்த கருவை கருவறையில்தான் நானும் இருந்தேன், நீயும் இருந்தாய். சரி அதெல்லாம் விடு, அண்ணன் உண்ட மிச்ச பாலத்தான நானும் நீயும் உண்டோம். அப்படி இருக்கப்ப அண்ணனை காட்டி கொடுத்துட்டு நான் வரலாமா? சரி இன்னொன்று யோசிச்சுப்பார், நம்ம அண்ணன் செத்து கிடக்கிறான், நம்ம நின்று பார்க்கறதா? நம்ம தானே முதல்ல சாகணும், நம்முடைய உயிர் முதல்ல போக வேண்டாமா? அண்ணனுடைய உயிர் முதல்ல போகலாமா? சகோதர பாசத்துக்கு இப்படியெல்லாம் எடுத்துக்காட்டு யாருமே சொல்ல முடியாதுங்க. பரவாயில்ல தம்பி, நம்ம வம்சத்தில் நீ ஒருத்தனாவது இருக்கணும், ஏன்னா எல்லாரும் அழிய போகிறோம், நீ ஒருத்தனாவது இருக்கணும், போ, நீ அங்கே போயிரு, நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் யுத்தத்திலே ப கழிக்கிறேன் சொல்லிட்டு சண்டையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சது மட்டும் இல்லை, கடுமையான சண்டை நடக்குது. குரங்குகளை அடிக்கிறான், சாப்பிட்றான், எல்லாம் பண்ணுறான், உருள்றான், மலைகளை தூக்கி எறிகிறான், யாரும் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ பிறகு யுத்தத்தோட நிறைவில் ராமன் வந்து அவனுடைய அங்கங்களெல்லாம் ஒவ்வொன்றா குறைக்கிறார். அவனுடைய மூக்கு, காது இதெல்லாம் இதான ஒன்று. அப்போ ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் ராமன்ட்ட வச்சானான், இந்த கோரமான முகத்தோட என்னைய பார்த்து யாரும் அழுகக்கூடாது, என்னுடைய தலையை தனியாக எடுத்து கடலுக்குள்ளே அமிழ்த்திரு, இதுதான் நான் உன்கிட்ட கேட்குற கடைசி வரம்னு கேட்டானான். அதே போல் அவனுடைய வருத்தத்தோடு, நல்லவனை கொல்ல வேண்டியிருக்கேங்கிற வருத்தத்தோட அந்த தலையை எடுத்து அந்த கடலுக்குள்ளே கொண்டு போய் அமிழ்த்தினான் அப்படின்னு ramayanam த்தில் நாம் பார்க்குறோம்.
கும்பகர்ணனுடைய பாத்திரத்தை பாருங்க. உடம்பு பெருசாக இருக்குது, உள்ளம் அதை காட்டிலும் பெருசாக இருக்குது. அண்ணனும் வாழணும், தம்பியும் வாழணும், நல்லதை சொல்லணும். முடியலையா நம்மையே தியாகத்துக்கான இடத்துல பலிபீடத்தில் தன்னைய பலிகடாவாக மாற்றிக்கிறணும். அப்படிப்பட்ட ஒரு பாத்திரம் உலகத்தில் உண்டு என்று சொன்னால், அரக்க வம்சத்தில் பிறந்திருந்தாலும் அரக்கர்கள் என்று சொல்லப்பட்டாலும் கூட அத்தனை பெருமையுடைய ஒரு பாத்திரம் கும்பகர்ணனுடைய பாத்திரம். கும்பகர்ணனுக்கு தனியாக கோயில் இருக்கா? இல்லை. நம்ம ஊரில் ராவணனுக்கு வைக்க மாட்டோம், ராவணனுக்கு வைக்க மாட்டோம். ஆனால் சூரபத்மனுக்கு கோயில் இருக்குது, இடும்பனுக்கு கோயில் இருக்குது. இங்கே இந்த நல்லவர்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும்னா அவருடைய வரலாற்றை கேள்விப்படணும். நன்றி அறிதல் என்கின்ற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டு கும்பகர்ணனே. அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.